வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வந்து அமெரிக்காங்கிறது வந்து ஒரு தலை சிறந்த நாடு, உலகத்திலே மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி. ஸோ எல்லாருக்கும் வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிடணும் அப்படிங்கிற ஆசை உண்டு. அமெரிக்கன் ட்ரீம்னே பேர் அதுக்கு. ஆனால் அங்கே நடக்கிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, குறிப்பாக இந்த குற்றச்செயல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நடக்கிறது ரொம்ப ஒரு வினோதமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப யுனிக்காக இருக்குது. அதை பார்த்தா நமக்கெல்லாம் அப்படியே மைண்ட் ரொம்ப அப்படி ஷேட்டர் ஆகிடுறது. இப்போ நேத்திக்கு ஒரு கேஸு நடந்தது. அதாவது நேத்திக்கு ஒரு ஜட்மெண்ட் வந்தது 24th December 2024 அமெரிக்காவில் ஒரு குற்ற செயலுக்கான நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. அதில் வந்து அந்த கப்பிளுக்கு வந்து 100 இயர்ஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. 100 வருஷம் சிறைவாசம், ஜாமீன் கிடையாது, பரோலில் வெளியே வர முடியாது, அந்த மாதிரி சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. சரி, எதுக்கு இவ்வளோ ஹார்ஷாக சிறை தண்டனை கொடுத்தாங்க, அவங்க என்ன குற்றம் பண்ணாங்கன்னு பார்த்தாக்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவி இல்லை, கணவன் கணவன் தான். ஸோ ஓரின ஈர்ப்பு உள்ளவங்க, அவங்க திருமணம் பண்ணிட்டாங்க, கப்புளாக வாழ்ந்திருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து அதாவது வில்லியம்னு ஒருத்தர் பேர், வில்லியம் ஜூலோக் அப்படின்னு, அப்புறம் zachary ஜூலோக் இன்னொருத்தர் பேர். ஒருத்தருக்கு 34 வயசு இப்போது, இன்னொருத்தருக்கு 36 வயசு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 9 or 10 years முன்னால் ரெண்டு பாய்ஸை வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அடாப்ஷன் போது அந்த ஒரு பையனுக்கு 5 வயசு, இன்னொரு பையனுக்கு 3 வயசு. இவங்க ஏதோ ஒரு அந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷனில் போய் அங்கே அடாப்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அங்கேருந்து போய் இந்த ரெண்டு பாய்ஸை வந்து அடாப்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க கொஞ்சம் ஹைலி எம்ப்ளாய்டு, ஒருத்தர் வந்து பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸராக. அதனால் இந்த அடாப்ஷன் ஏஜென்சியே வந்து பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணியிருக்கு. சரி, நிறையா பணம் இருக்குது இவங்கள்ட்ட, இவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடாப்ஷன் எழுதி கொடுத்துருச்சு. ஸோ இவங்க வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா they started abusing the boys, they started sexually abusing the boys. பாலியல் ரீதியாக துன்பம் கொடுக்க ஆரம்பித்தாங்க அந்த ரெண்டு பசங்க. இந்த 3 வயசுங்க ஒரு பையனுக்கு, இன்னொரு பையனுக்கு 5 வயசு. அவங்கள வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. என்னென்னமோ ஆக்டெல்லாம் செய்ய வச்சாங்க. ஒரு சைல்டு எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அது மாத்திரம் இல்லை, அதை வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து அவங்க சில அவங்களுக்குன்னு ஒரு குரூப்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இந்த பெடோஃபிலிக் போர்னோகிராஃபி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதோ சம் குரூப்ஸ் இருக்குது, அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்யூஸு. அப்புறம் 2022 பார்த்தீங்கன்னா இவருடைய யாரோ இவருடைய தெரிஞ்சவரோ என்னமோ தான் அவர் வந்து இவங்க வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு இந்த வீடியோவை. அதாவது இவர் என்ன சொல்லுவார்னா, நான் இந்த என்னுடைய மகனை நான் இப்போ வந்து ஏதோ பண்ண போகிறேன், பாலியல் ரீதியாக நான் உறவு வச்சுக்க போகிறேன், கற்பழிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸே கொடுப்பாராம். கொடுத்துட்டு பண்ணுவாராம். அதை வந்து வீடியோ எடுத்து அனுப்புவாராம். ஸோ அந்த 2022 வந்து அந்த நபர் வந்து எப்படியோ மாட்டிக்கிட்டார். அதாவது எப்போவுமே போலீஸ்கிட்ட நீங்கள் வந்து மாட்டாமல் இருக்க முடியாது. 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஆனால் கூட அவங்க எப்படியோ ஆன்லைனில் செக் பண்ணும்போது போர்னோகிராஃபி, சைல்டு போர்னோகிராஃபி செக் பண்ணும்போது ஏதோ ஒரு பர்டிகுலர் கிளிப்பிங்ஸ் வந்திருக்கு. அதை வந்து யார் போட்டாங்க அப்படி ட்ரேஸ் பண்ணி அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த வில்லியம் ஜுலோக்கு அப்புறம் zachary ஜுலோக் இவங்க தான் வந்து எனக்கு ரெகுலராக அனுப்புகிறாங்க இந்த மாதிரி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இப்போது ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துட்டாங்க போலீஸ். நேராக வந்து வீட்டில் ரெய்ட் பண்ணாக்கா எக்கச்சக்கமாக இந்த மாதிரி கிளிப்ஸ் நிறையா ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சைல்டு அப்யூஸ் பண்ணது, செக்ஸுவலி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது, சைல்டு மாலஸ்டேஷன், இவங்க மேலே அந்த கேஸெல்லாம் இருக்குது. சைல்டு மாலஸ்டேஷன், அப்புறம் இன்செஸ்ட்டு, அப்புறம் செக்ஸுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன், அப்புறம் outraging the modesty of children below the age of 18, sodomy, அந்த மாதிரிலாம் கேசஸில் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஃபைல் பண்ணிவிட்டு நேற்றுக்கு வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து 100 இயர்ஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. பரோலும் கிடையாது, வெளியே வர முடியாது. பரோலில் பெயிலில் எல்லாம் வெளியே வர முடியாது. இது வந்து இந்த மாதிரி ஒரு இவ்வளோ ஆண்டுகளாக நான் நிகழ்ந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்கதுங்க. அதாவது அந்த குழந்தைங்க என்ன பண்ணும், 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? இது ரெண்டும் அஃப்கோர்ஸ் இவங்கள்ட்ட பணம் இருக்குது. அதனால் அந்த ஏஜென்சியும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸை மாத்திரம்தான் பார்த்துருக்காங்க. சரி, நல்லா வெல் எம்ப்ளாய்டாக இருக்காங்க, நிறையா பணம் இருக்குது, வீடு நல்ல வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இவங்க Gay அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு தெரியும், ரெண்டு பேருமே ஆம்பளைங்க தான் தெரியும், இவங்களால பிள்ளை பெற்றுக்க முடியாதுன்னு தெரியும், அதனால தான் இவங்க வந்து தத்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்டை மாத்திரம் பார்த்துட்டு அவங்க கொடுத்துட்டாங்க. அது என்னமோ கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி Gay கப்புளுக்கு நீங்கள் அடாப்ஷன் கொடுத்தீங்கன்னா you have to be very very watchful. எப்போவுமே ஒரு ஆஃப்டர் the adoption எல்லாம் முடிஞ்சிட்டு அந்த குழந்தைங்களை அவங்கள்ட்ட கொடுத்த உடனே maybe after 1 month or 2 months you have to go and inspect them. சடனாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணணும், என்ன ஏது எப்படி இருக்குன்னு. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப சின்ன குழந்தைங்க, 3 வயசு 5 வயசு ஒன்றும் பேச தெரியாது. ஆனால் 5 வயசு குழந்தைக்கு ஏதாவது சொல்ல தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் அந்த வீடு கிட்ட பார்த்து அங்கே ஏதாவது கேமரா வச்சுருக்காரா, செட்டப் பண்ணியிருக்காரா, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவு இந்த உண்மை வந்து ஏழிராகவே வந்திருக்கும். அல்லது அவங்க காவல்துறைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா காவல்துறை வந்து அந்த தக்க முறையில் வந்து அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ஏழிராகவே கண்டுபிடிச்சி அதை தடுக்கப்பட்டிருக்கலாம்.
என்னமோ ஒரு 7 years, 8 years, 9 years வரைக்கும் ஓடிடுச்சு. பாவம் அந்த குழந்தைங்க. இப்போ வந்து அதுக்கு I think ஒரு 12, 16ன்னு 15ன்னு இருக்கும் போல இருக்குது இப்போ ரெண்டு பேருக்கும். இப்போ தான் அவங்க வந்து பாய்ஸாக இருக்காங்க. So now only they realise whatever happen to them. So இந்த மாதிரி நிகழ்வு வந்து ரொம்ப யாருக்குமே ஏற்படக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து they may try to be ஒரு மாதிரி ஃபஸ்ட்ரேட்டட் ஆகிடுவாங்க. They may want to take revenge on the society. So அவங்க வந்து ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் இப்போ அத்தாரிட்டிஸ் வந்து கொஞ்சம் கவுன்சிலிங் பண்ணணும். அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஒரு நார்மல் சிட்டிசனாக ப்ராட்டப் பிரிங்கப் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கணும். அதே நேரம் இந்த மாதிரி ஒரு குற்றச்செயல்கள்லாம் எக்ஸ்ட்ரீம் டிப்ராவிட்டி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் நடக்காமல் நடக்க விடாமல் அவங்க ஏதாவது ஒரு மெக்கானிசம் வச்சு அது மூலம் அவங்க வந்து இதை வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்மளுடைய விருப்பம். இந்த மாதிரி நிகழ்வுகள் கேட்டாலே நமக்கு ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகிடுறது மைண்டு. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.